அட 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 அடா சிங்காரம், உன் சிரிப்புக்கு இந்த ஊர்ல இருக்கிற அத்தனை பொண்ணுங்களோ மயங்கி உழுவாளுங்க. அம்மட்டு அழகா கிடக்கு உன் சிரிப்பு. உண்மையில நீ சிரிப்பு அழகு தாண்டா சிங்காரா.
அடே தீனி பண்டாரா, அடே சிங்காரா, சீவி சிங்காச்சுக்கிட்டு எங்கடா போறவா?
வேற எங்க, எல்லாம் எதிர்த்து வீட்டுல இருக்கிற என் ஆளை பாக்கிறதுக்காங்க.
என்னது எதிர்த்து வீட்டுக்காரி உன் ஆளா? அடே சிங்காரா, இந்த விஷயம் உன் பொண்டாட்டிக்கு தெரிஞ்சது அதுக்கப்புறம் உனக்கு பால் தண்ணியே. நீ இந்த மாதிரி தான் பண்ணிட்டு கிடக்கிறத உன் பொண்டாட்டி பார்த்த வச்சுக்க, அப்புறம் அவனே உன் மண்டைய பொளந்து புடா பொளந்து. அப்புறம் நீ எந்த ஆளை போய் பாப்ப?
அம்மா என்னம்மா நேத்துக்கு அவ்வளவு தூரம் நான் சொல்லும் போது சரி சரி சரின்னு மணி ஆட்டினேன். சரி நான் உனக்கு அந்த பொண்ணை எப்படியாவது சம்மதம் எப்படியாச்சும் முடிக்கணும்னு சொன்னேன். இப்ப என்னடா என் பொண்டாட்டிக்கு சாதகமா பேசுற?
அடே நான் அவளுக்கு சாதகமா பேசலடா. இந்த விஷயம் எல்லாம் அவளுக்கு தெரிஞ்சா நீ எப்படி சமாளிப்பேன்னு தானே கேட்க.
அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன், நீ எதுக்கு அதை பத்தி கவலைப்படுற? முதல்ல அந்த பொண்ணை கரெக்ட் பண்ற வழியை பார்க்கணும். கரெக்ட் பண்ணிட்டாலே போதும். அதுக்கப்புறமேட்டுக்கு என்ன, ஏதாவது காரோ பஸ்ஸோ பிடிச்சி இந்த ஊரை விட்டு கிளம்பி போயிட மாட்டேன்.
அப்ப நானே
ஐயோ அம்மா, ரெண்டு பேரும் ஒரே நேரத்துல கிளம்பி போனோம்னு வச்சுக்க, அப்புறம் நீ எனக்கு சப்போர்ட் பண்ணி பேசுன அவளுக்கு உன் மேல சந்தேகம் வந்துடும். அப்புறம் உனக்கு சோத்துல விஷத்தை வச்சிருவா பாத்துக்க. அதனாலதான் சொல்லுது, முதல்ல நான் கரெக்ட் பண்ணி கூட்டிட்டு போய் சந்தோஷமா கல்யாணம் முடிச்சு வாழ்றேன். ஓ தந்தி போடுங்க, நீ பின்னாடி வந்து சேரு.
ஆமாம்டா, நீ சொல்றது சரியா. உன் பொண்டாட்டி சோத்துல வச்சு வைக்கிற அவதா அவளா சோறு போறது பெரிய விஷயமா அடிக்கடிக்கு சொல்லிட்டு கிடக்கா. ஏதாவது யாரா மடிய சொல்லலாம், சோத்துல கண்டிப்பா விஷம் வச்சாலும் வச்சிருவா பாத்தீங்க. சீக்கிரமா என் மருமவளை நீ மனம் முடிச்சு ரெண்டு பேரும் சேர்ந்து மணமக்களா வாழ்றதெல்லாம் மனசார பார்த்து சந்தோஷப்படணும்.
அதுக்கு நீ கொஞ்சம் உதவி செய்யணும். அப்பதானே அந்த பொண்ணை உடனே கரெக்ட் பண்ண முடியும்.
சரிடா செய்யணும்டா. எது எப்படியோ நீ நல்லா இருந்த எனக்கு அதுவே போதும் பாத்துக்க. உன் பொண்டாட்டிக்கு இந்த வசந்தின்னு ஒருத்தி கட்டி வச்சு இந்த வீட்டுக்கு மருமகளா வந்ததுனால இருந்து நான் நிம்மதி இல்லாம கிடக்க பாத்துக்க. இதுக்கப்புறமாச்சு நானும் நிம்மதியா இருக்கணும், நீயும் நிம்மதியா கிடக்கணும். அதுக்கு ஒரு மவளை நீ கட்டிக்கிட்டு மனமாச சந்தோஷமா வாழ்ந்தா எனக்கு அதுவே போதும் பாத்துக்க.
ஏம்மா அதெல்லாம் இருக்கட்டும் விடு. முதல்ல நீ இப்ப வழியா விடு. எதிர்த்து வீட்டுல இருக்கிற ஆளை போய் பார்க்கணும். நான் டெய்லி பார்த்ததுல அவன் என்னைக்காச்சும் என்ன திரும்பி பாப்பா.
சரிப்பா சரி, போ போ. எப்படியோ இந்த வீட்டுக்கு நல்ல மருமக ஒருத்தி வந்தா போதும், இந்த வசந்தி வீட்டை விட்டு வெளியே போனா போதும்.
என்ன நம்ம ஆளை இன்னும் காணோம், போயிட்டாலே இருக்காளான்னு தெரியலையே. டீச்சர்னு சொன்னா ஆனா என்ன பள்ளிக்கூடத்துல பாடம் எடுக்கான்னு தெரியலையே. அதை கேட்க மாட்டேங்குமே. சரி எதுவா இருந்தா என்ன, எதிர்த்த வீட்டுல தானே கலந்தா, எப்படியா இருந்தாலும் நம்ம பார்க்க தானே போறோம். அப்ப மறுபடியும் பார்க்கும்போது பேசிக்கிடுவோம். இப்ப வந்தாலும் தெரியல, பாப்போம். அவள் வருவாளா, அவள் வருவாளா, என் உடைந்து போன நெஞ்சை ஒட்ட வைக்க அவள் வருவாளா, என்னை பார்க்க மீண்டும் இந்த ரோட்டுக்கு அவள் வருவாளா, அவள் வருவாளா.
ரோட நின்னுட்டு என்னையா பண்ணிட்டு கிடக்க? என்னத்த ஏதோ வருவாளா வருவாளான்னு சொல்லி கத்திட்டு கிடக்க மாதிரி இருந்துச்சு. என்னையா பண்ணிட்டு கிடக்க?
ஐயோ வருவாளான்னு சொல்லணுமா? வசந்தி, இன்னைக்கு நம்ம வீட்டுல மீன் வருவாளான்னு கேட்டேன்.
என்னது மீன் வருவாளா? அரை போத நாயே, ஏன் இப்படி திங்கிறதுக்கு அலையிற?
என்ன காலையில போதைய போட்டுட்டு வந்து ஆரம்பிச்சிட்டியா? என்ன இன்னைக்கு ஆப்பா புல்லா கோட்டுறா சொல்லு. இங்க யாரு இதே மாதிரி போதைய போட்டுக்கிட்டு சுத்தி கடை. என்னைக்காச்சும் ஒரு நாள் எனக்கு கோவம் வந்து உன்னை போட்டு சொல்றது கன்ஃபார்ம் பாத்துக்க. ஏதாச்சும் ஒரு வேலை வெட்டிக்கு போய் பணம் காசு சம்பாதிக்கணும்னு என்ன கலந்தா உனக்கு? எப்ப பார்த்தாலும் போதைய போட்டுக்கிட்டு சுத்திட்டு கிடக்க, என்ன பொழப்பு இது? சை, நானாச்சும் இங்க அங்க வேலைக்கு போய் காசு சம்பாதிச்சு வீட்டு செலவெல்லாம் பாத்துட்டு கிடக்கு. உனக்கு குடிக்கிறது தவிர வேற ஒரு வேலையும் தெரியாது. குடும்பமே கெடுக்கிறதே உனக்கு வேலையா போச்சு, அப்படிதானே?
ஐயோ, எனக்கு வர கோவத்துக்கு இவ்வளவு அப்படியே தூக்கி போட்டு அடிக்கணும் போல கிடக்கு. நான் குடிக்கும் போதெல்லாம் கம்முன்னு கிடப்பா. குடிக்காதப்பதே வந்து குடிச்சியா குடிச்சேன்னு சொல்லி உசுறு எடுத்துட்டு கிடக்கு. யாழ் வர நேரத்துல இவ வேற வந்து ரோட்ல நின்று கத்திட்டு என் மான மரியாதை வாங்கிட்டு கிடக்குது பாரு. இவ முதல்ல உள்ள அனுப்பணும். யாழ் பார்த்து என் மான மரியாதை என்ன நினைக்கிறது? டேய், அது நான் சத்தியமா குடிக்கலடி, நம்பு.
ஆமா, நீ குடிக்காம இருந்தா இந்த உலகமே அழிஞ்சிருமே. நீ குடிச்சுட்டு தான் பேசுறேன்னு எனக்கு நல்லா தெரியும்.
அடியே, நான் குடிச்சிட்டு ஆட்டம் போட்டாப்புல நீ ஒரு நாளும் எதுவும் சொன்னது கிடையாது. இன்னைக்கு நான் உண்மையில குடிக்காம தான் கிடக்கு. ஆனா சத்தியமா நீ நம்பவே மாட்டிய. எங்க அம்மா மேல சத்தியமா நான் குடிக்கல பாத்துக்க. கத்திக்கிட்டு கிடக்காம உள்ள போ.
சரியா, உங்க அம்மா மேல போய் சத்தியம் பண்ண ஆரம்பிச்சிட்டியா? ஏதோ அந்த மனுஷன் மேல உண்மையா சத்தியம் பண்ணுவேன்னு நினைச்சேன். இப்ப அதையும் விட்டு வைக்கல. என்னமோ பண்ணி தொலை. நான் உள்ள போறது இருக்கட்டும், நீ முதல்ல ஒரு வேலைக்கு போற வழியை பாரு.
சை, இவன் வேற ரொம்ப அசிங்கப்படுத்திட்டே கிடக்கா. இதெல்லாம் என் ஆள் பார்த்து என்ன ஆவறது? இருட்டு இரு, கொஞ்ச நாளுக்கியா என் ஆளை கரெக்ட் பண்ணிடுறீங்க. அவ டீச்சரும் இல்ல, டீச்சரு கவர்மெண்ட் சம்பளம் வச்சுக்க. மாசம் 1ஆம் தேதி ஆனா கரெக்டான சம்பளம் வந்துடும். அதுக்கப்புறமாட்டிக்கு நான் மனசார நிம்மதியா இருப்பேன். உன்ட்டெல்லாம் பேச எனக்கு ஒன்றும் அவசியம் இல்லை. போட்டி. ஐ, இந்த வந்துட்டாலே என் கருப்பு ரோஜா.
என்ன இன்னைக்கு டூ மச் வெயிலா இருக்கே. சரி, கொடையை பிடிச்சிட்டு போவோம்.
கருப்பு தான் எனக்கு பிடிச்ச colour.
Good morning mister Singaram.
Good morning miss.
மிஸ்ஸா?
ஆமா, பாடம் எடுக்கிறவங்கள மிஸ் தானே சொல்லுவாங்க. என்ன கிளம்பிட்டீங்களா?
ஆமா, நேரமாச்சு. சரி, நான் கிளம்புறேன். இன்னைக்கு வேற வெயில் அதிகமா இருக்கு.
ஆமா ஆமா, கொடையை நல்லா புடிச்சிட்டு போங்க, கருத்து போறீங்க.
நீங்க ரொம்ப காமெடியா பேசுறீங்க. சரி, நான் வாரேன்.
ஆஹா, கருப்பு ரோஜா கிளம்பிடுச்சே. மிஸ்ஸா இருக்கிற உன்னைய கூடிய சீக்கிரம் நான் மிஸ்ஸா சாக்காம விட மாட்டேன்.
யாருது? தங்கக்குட்டி. அம்மா பாருங்க, அம்மா பாருங்க, அம்மா அழகா பார்த்து சிரிக்கிறீங்க. சிரி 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 சிரி. ஏங்க பாத்தீங்களா என் மவனே என்னைய பார்த்து எப்படி சிரிக்கான் பாருங்க.
ஆமா சின்ன பொண்ணு, என்கிட்ட வந்தா என்னைய பார்த்து முறைக்கான், உங்ககிட்ட இருந்தா உன்னைய பார்த்து சிரிக்கான். இவன் உன் பிள்ளைதான் போல இருக்கு. நீ என்ன சொன்னாலும் அப்படியே கேட்பான் போல இருக்கே. நான் என்ன சொன்னாலும் கேட்க மாட்டான் போல இருக்கியே. இப்பவே இப்படி கிடக்கானா, வளர்ந்தானா கண்டிப்பா என்னைய மதிக்க கூட மாட்டான் போல இருக்கியே.
அப்படி இல்ல ஒண்ணு இல்லைங்க. உன் பிள்ளை என் பிள்ளை எதுக்கு பிரிச்சு பேசிட்டு கிடக்கீங்க? இது நம்ம பிள்ளை பாத்துக்கிடுங்க. நாம என்னத்தை சொல்லி கொடுத்து வளர்க்குறோமோ அப்படிதான் பிள்ளையே வளர்றோம். எந்த பிள்ளையோ பிறக்கும் போது நல்ல பிள்ளையா பிறக்கிறது இல்ல, அது நாம நல்லபடியா வளர்க்கறதுல இருக்கி. உங்க அம்மா மாதிரி கெட்ட அம்மாவா இல்லாம நான் நல்ல அம்மாவா தான் இருப்பேன்.
சின்ன பொண்ணு, இப்ப எதுக்கு அவங்கள பத்தி பேசிட்டு இருக்க? தேவையில்லாம அவங்க பேச்சு எதுக்கு இப்போ?
ஆஹா, அப்படியே உங்க அம்மா பத்தி சொன்ன உடனே கோவம் பொத்துக்கிட்டு வருதா?
ஐயோ அது இல்ல சின்ன பொண்ணு, இப்ப எதுக்கு அனாவசியமா அவங்கள பத்தி பேசிக்கிட்டு விடு.
நல்லதான் சமாளிக்கிறீங்க. என்னதான் அம்மா புள்ளி பேசிக்காம இருந்தாலும் உங்க அம்மாவை பத்தி நினைக்காம பேசாம பார்க்காம ஒரு நிமிஷம் கூட உங்களால இருக்க முடியாது, அப்படித்தானே?
எல்லாரும் அப்படிதானே இருப்பாவா?
இந்தா வந்துட்டியா? அவனை உன் மாப்பிள்ளைக்கு சப்போர்ட் பண்ண கரெக்டா வந்துடுறேன்.
யாடி நான் நெசத்து தாண்டி சொன்னேன். பெத்த ஆத்தவ மறக்கிறவன் என் மனசுலயே கிடையாது பாத்துக்க. குழந்தைய கொண்டா, இந்த முதல்ல சாப்பிடு.
குடு குடு சின்ன பொண்ணு, நான் வச்சுக்கிறேன், நீ சாப்பிடு.
அடே கப்பா, என்ன இன்னைக்கு சாப்பாடுல பலமா இருக்க மாதிரி இருக்க.
ஆமாண்டி, சால மீன் குழம்பு, வஞ்சிர மீன் வறுவலு, அதுலயும் முக்கியமான ஒரு ஸ்பெஷல் ஐட்டம் ஆட்டு தலை கறி பாத்துக்க.
ஐயா, என்னது ஆட்டு தலையா? ஆச்சி, எனக்கு அதெல்லாம் பிடிக்காது.
பாட்டியா, எது உடம்பு நல்லது அதெல்லாம் நீங்க சாப்பிட மாட்டீங்களே. இங்க ஒரு புள்ள பெத்தவளா இந்த ஆட்டுக்கறி கண்டிப்பா சாப்பிடணும், அப்பதான் குழந்தைக்கு தலை நிக்க பாத்துக்க.
ஆரம்பிச்சிட்டியா? ஒண்ணு எல்லாத்துக்கும் ஒரு புது கடை கட்டி புரியலையே. அப்ப கால் கறி சாப்பிட்டா கால் நிக்குமா? பூனை கறி சாப்பிட்டா பூனை பிறக்குமா?
ஏடி யாரா பேசாதே. தலைக்கறி சாப்பிட்டதே குழந்தைக்கு சீக்கிரமா தலை நிக்கும். இல்லாட்டி டங்கு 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 டங்குன்னு ஆடிட்டே கொடுக்கும். அப்புறம் உரம் ஊந்துச்சுன்னா உனக்கு தான் கஷ்டம் பாத்துக்க. தூங்கவே தூங்காத அழுதுகிட்டே கிடைக்கும். ஒரு முறை உரம் ஊந்துச்சுன்னா போதும், ஒவ்வொரு முறை உரம் ஊந்துட்டே கிடக்கும். அதுக்காக தான் சொல்றது, தலைக்கறி சாப்பிட்டது குழந்தையோட தலை ஸ்ட்ராங்கா இருக்கும் பாத்துக்க. சாப்பிடு பேசாம.
ஆமா சின்ன பொண்ணு, ஆச்சி எது சொன்னாலும் அதுல ஒரு அர்த்தம் இருக்கும். பேசாம சாப்பிடே. உனக்காண்டி நான் எவ்வளவு கஷ்டப்பட்டு வாங்கிட்டு வந்துருவேன் தெரியுமா? கறி கடையில போனா அவ்வளவு பெரிய கியூல நிக்காவோ. இந்த ஆட்டுக்கறிக்கு எனக்கும் உனக்குன்னு தலைக்கு அசரம் அவங்க அவங்க அடிச்சுக்கிட்டு ஆகும் பத்துக்கியா. நான் தான் இப்படியே முந்தி மோதி இந்த ஆட்டுக்கறி தலையை வாங்கிட்டு வந்திருக்கேன். ஒழுங்கா சாப்பிடு, வேண்டான்னு சொல்லாத.
அது சரி, தலைக்கறி சாப்பிட்டா குழந்தை தலை நிக்குமா? சாப்பிடுறது நானு, நிக்கிறது குழந்தை தலையா? என்னடா இது புது கதையா கிடக்கப்பா. மூளை இல்லாதவங்க மூளை சாப்பிட்டா மூளை வளருமா? ஐயோ, வர வர உங்க முட்டாள்தனத்துக்கு ஒரு அளவே இல்லாம போச்சுப்பா.
கேட்டு வாயை மூடிட்டு சாப்பிடுன்னு போட்டேன். வவுத்து வச்சு கழுப்பிட்டு கிடக்காத. அடுப்புல புகையில உட்காந்துக்கிட்டு போனா போதும்னு சமைச்சு கொண்டாந்துருக்கு, இது அதுன்னு மட்டும் சொல்லிட்டு கிடக்கா. மூடி சாப்பிடு.
இப்ப எதுக்கு சிரிக்கிறீங்களா?
இல்ல சிறுபொண்ணு, எப்ப பார்த்தாலும் நீ ஆச்சிக்கிட்ட திட்டு வாங்கிட்டே கிடக்கு, அது நினைச்சாலே சிரிப்பா வருது. நீ ஆச்சியும் ஒரு டாமன் சரி போல, எலிக்கு பூனைக்கு எப்படி ஆகாதோ அந்த மாதிரி தான் உங்க ரெண்டு பேருக்கும் கொஞ்சம் கூட செட்டே ஆக மாட்டேங்குது. ஆனா இம்புட்டு வருஷமா ஆச்சி உனக்கே வளர்த்துருக்காவோ, எப்படிதான் நீங்க ரெண்டு பேரும் ஒன்னா இருந்தீங்கன்னே தெரிய மாட்டேங்குது.
மாப்பிள்ளை தம்பி, என்ன இந்த கொஞ்சம் ரசித்த பாருங்க.
என்னது ஆச்சு இது?
புள்ள பிறந்த நேரத்தை வச்சு ஜோசியக்காரன் பேசிருந்தேன். பேர் வைக்கிற ஃபங்க்ஷன் என்னைக்கு வைக்கலாம், என்ன பேர்ல வந்து வைக்கலாம்ட்டு எல்லாத்தையும் எழுதி வச்சிருக்காவோ. இந்தாங்க பாருங்க. குழந்தை பிறந்த நேரத்தை வச்சு பார்த்தா நீங்க கூட வச்சுக்கிற கோடேஸ்வரம் ஆயிடுவீங்களா.
பாரா,
பிரிஞ்சிருந்த குடும்பம் ஒண்ணு சேருமா?
இது அந்த ஜோசியக்கார சொன்ன மாதிரி தெரியலையே.
ஏடி நான் நெசம் தாண்டி சொல்றேன், உனக்கு சந்தேகம் வந்தா வா கூட்டிட்டு போய் காட்டுறேன்.
என்ன ஆச்சு? புதன்கிழமை நாள் நல்லா இருக்குன்னு போட்டிருக்கு, அன்னைக்குதான் பேர் வைக்கிற பம்ஷன் வைக்கணுமா?
ஆமா மாப்பிள, அன்னைக்கு தான் நாள் நல்லா இருக்கும் பாத்துக்கணுங்க. அதுல போட்டிருக்கு பாருங்க என்ன எழுத்துல பேர் வைக்கணும்னு.
சரிங்க, நமக்கு ஆம்பளை பிள்ளை பிறந்துச்சுன்னா என்ன பேர் வைக்கணும், பொம்பளை பிள்ளை பிறந்துச்சுன்னா என்ன பேர் வைக்கணும் நம்ம ஏற்கனவே பேசியிருந்தோம்ல, அந்த பேர்ல வந்திருக்கான்னு பாருங்க அந்த எழுத்து.
இல்ல சின்ன பொண்ணு, இது வேற எழுத்துல இருக்கு.
ஐயோ என்னங்க அப்படி சொல்றீங்க? ஐயோ எனக்கு பிடிச்ச மாதிரி பேர் வைக்கலான்னு பார்த்தே கடைசியில் இப்படி ஆயிப்போச்சே. சரி என்னதான் எழுத்துல வந்திருக்கு சொல்லுங்க.
கா கு கே அந்த மாதிரி எழுத்துலதான் பேர் வைக்க சொல்லி வந்திருக்கு.
என்னது கா கூ கேவா? இதுல என்ன பேர் வைக்கிறது? ஆச்சி எங்க இஷ்டப்படி பேர் வைக்க கூடாதோ?
உங்க இஷ்டப்படி பியார் வைக்கிறதுக்கு எதுக்கு ஜோசிகார ஒருத்தர் கிடக்காரு? அவர் குறிச்சு விட்டு பியார்ல தான் வைக்கணும் பாத்துக்க.
ச்சே என்னாச்சு இப்படி சொல்லிவிட்டே? நாங்க என் பையனுக்கு கவிதை ஆட்ட பியார் வைக்கலான்ட்டு இருந்தேன். ஏன்னா நீ கடைசியில பார்த்தா கா கூ கேன்னு ஏதோ பியார் சொல்றியே, அதுல என்ன பியார் இருக்கு என்ன வைக்கிறதுன்னு தெரியலையே.
வேற மட்டும் கவிதை வச்சிரு, அது கவிதை ஆட்டு தான் கிடக்கு, கால தானே ஆரம்பிக்குது.
கானா கவிதை, கேனா கேனேனா, பேசாம கம்மு நீராச்சி.
சின்ன பொண்ணு பேரே இல்லாம கிடக்கு. அழகான தமிழ் பேரு எத்தனையோ கிடக்கு. கா கு கே தானே இந்த மூணு எழுத்துல வர்ற மாதிரி ஏதாச்சும் ஒரு நல்ல பேரை நாம செலக்ட் பண்ணுவோம். யோசிக்கலாம் விடு, இன்னும் நேரம் கிடக்குல்ல. முதல்ல சாப்பிடு, சாப்பாடு போட்டு வச்சுக்கிட்டு அப்படியே கிடக்கு பாத்துக்க.
மாப்பிள்ளை தம்பி, உங்க அப்பாவுக்கு போன போட்டு சொல்லி விடுவோம். முன்னாடியே சொன்னீங்கன்னா அந்த மனுஷன் சீக்கிரமா வருவாரு.
சரி ஆச்சி, நான் சொல்லிடுறேன்.
அடே மணி, ஏன்டா உனக்கு என்னடா ஆச்சு? ஏன் இப்படி ஒரு காரியத்தை பண்ணிருக்க? சொல்லு பாப்போம். உனக்கு குடிக்கிற பழக்கமே இல்லைன்னு எங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். கல்யாணம் ஆகி ஒரு நாள் ஆகுது, அதுக்குள்ள இப்படி குடிச்சிட்டு வந்திருக்கா, என்னடா அர்த்தம்? அப்படி என்னதான் நடந்துச்சு சொல்லுடா. பொண்ணு வீட்டுக்காரங்களுக்கு இந்த விஷயம் தெரிஞ்சா அவ்வளவுதான், மான மரியாதை எல்லாம் போச்சு. இன்னும் கொஞ்ச நேரத்துல அவங்க வர போறாங்க. இந்த நேரம் பார்த்து இப்படி பண்ணி வச்சிருக்கியே, என்னதான் நடந்துச்சு சொல்லுடா.
ஐயோ பெரியமா வேற கேட்காவளே, நம்ம நடந்த விஷயத்துல சொன்னோம்னா இவங்களே கஷ்டப்படுவாங்களே. என்ன பண்றது? உண்மையை எப்படியாவது சமாளிச்சிருவோம்.
வா பெரியப்பா உன் மேல கோவமா உட்காந்து கிடக்காரு. ஒழுங்கு மாதிரி உண்மையை சொல்லு. நாங்க என்ன உன்னை இப்படியே வளர்த்து வச்சிருக்கோம்? சொல்லு பாப்போம். பொண்ணு வீட்டுக்காரருக்கு இந்த விஷயம் தெரிஞ்சா என்ன நினைப்பாவோ? சொல்லுடா. ஒரு நாள் அப்படி என்ன நடந்துச்சு? உனக்கு உன் பொண்டாட்டிக்கு ஏதாவது பிரச்சனையா என்ன?
ஐயோ பெரியமா, அப்படி இல்ல, ஒண்ணும் இல்ல.
பெறவு என்னாச்சு சொல்லுடா.
அது வந்து பெரியமா, என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கல்யாணத்துக்கு முன்னாடி பேச்சுலர் பார்ட்டி கேட்டிருந்தாவளா, சரக்கு அடிக்கிற பார்ட்டி. நான் தான் வந்து கொடுக்க முடியல. கல்யாணம் முடிஞ்சதுக்கு அப்புறமா கொடுக்குறேன்னு சொல்லியிருந்தேன். அதான் காலையிலேயே வர சொல்லி எல்லாரும் சொல்லி கட்டாயப்படுத்தினாவளா. சரி அவங்களுக்கு வாங்கி கொடுத்தனா கடைசியில அவங்க கொஞ்சம் என் வாயிலே ஊத்தி விட்டுட்டாவோ. அதனாலதே நான் இப்படி நல்லா தடுமாறி வந்து விழுந்துட்டேன்.
அடே போய் சொன்னாலா பொறுத்து மாதிரி சொல்லணும். ஒழுங்கு மாதிரி உண்மையை சொல்லு.
ஐயோ பெரியமா, சத்தியமா இதான் உண்மை பாத்துக்கிட்டுங்க, வேற எதுவும் இல்ல.
சரி, அதுக்குன்னு கல்யாணம் முடிஞ்சு மறுநாளே கிளம்பி போவாங்க. என்னடா பழக்கம் இது சொல்லு பாப்பா. இந்த மாதிரி சாவகாசம் வச்சுக்காதுன்னு உனக்கு எத்தனை முறை சொல்லியிருக்கேன். இப்ப பாரு, சரக்கு உன் வாயில ஊத்தி விட்டாங்கன்றே. இது என்னமோ தெரியல பாத்து, கொஞ்சம் கூட சரியில்லை. வீட்டுக்கு வந்திருக்கவ அப்புறம் என்ன நினைப்ப உன்னைய பத்தி?
ஆமா, நான் குடிக்கிறதுக்கு காரணமே அவ தானே. அவ நைட்டு புள்ள குத்துன குமா குத்துலத்தியா நான் போய் குடிச்சிட்டு வந்தேன். அதெல்லாம் வெளியே சொல்றதுக்கு ஆகுதா? எக்க கேடு. ஐயோ பெரியமா, மன்னிச்சுடுங்க பெரியமா, இதுக்கப்புறம் இந்த மாதிரி நடக்காம பாத்துக்கிறேன்.
என்னமோல, நான் கூட ஒரு நிமிஷம் பயந்தால போயிட்டேன். கல்யாணம் ஆகி ஒரு ராத்திரி ஆகுது, அதுக்குள்ளார எப்படி ஆகி போயிட்டேன்னு நினைச்சிட்டேன். உண்மையில உங்களுக்குள்ள எந்த பிரச்சனையும் இல்லல்ல, நல்லா தானே இருக்கியா?
ஆ சேச்சே, எந்த பிரச்சனையும் இல்ல.
சரி சரி, மறு வீட்டுக்கு அழைச்சிட்டு போறதுக்காண்டியே பொண்ணு வீட்டுக்காரங்க வரேன்னு சொல்லியிருக்காங்களா? போய் உன் பொண்டாட்டிட்டு சொல்லு, எல்லா பொருளும் ரெடியா எடுத்து வைக்க சொல்லு. அதுக்கு வந்த உடனே சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் பேசிவிட்டு உடனே புறப்படுவீங்களா? நல்ல நேரம் முடியத்துக்குள்ள.
சரிங்க பெரியமா. பெரியப்பா
அவர் தான் நீ இந்த மாதிரி பண்ணிவிட்டேன்னு நினைச்சு கோவமா உட்காந்துருக்காரு. நான் போய் அவர்கிட்ட பேசி எல்லாத்தையும் எடுத்து சொல்லி புரிய வைக்க. சரியா? நீ போய் உன் பொண்டாட்டிட்டு பேசு.
சரிங்க பெரியமா.
போயிடுச்சா அந்த கிழவி? உனக்கெல்லாம் கொஞ்சம் கூட அறிவே இல்லல்ல. நீ குடிச்சிட்டு வந்து ஆட்டம் போடுறதுக்கு என்னைய கூப்பிட்டு வச்சு கேள்வி கேட்கறாவா? இங்கே வரி, உன் பெரியமாகிட்டே பெரியப்பாகிட்டே சொல்லி வை. இந்த மாதிரி என்னை கேள்வி கேட்டாலும் எனக்கு அது பிடிக்காது. அப்புறம் நான் திருப்பி அவங்கள கேள்வி கேட்டா அவங்க தாங்க மாட்டாவா.
ஐயோ மறிக்குழந்து, மெதுவா பேசு, அவங்க காதுல உளுந்துரு போகுது.
கேட்ட கேட்கட்டும், எனக்கு நான் வந்துச்சு. நான் யாருக்கும் பயப்படுற ஆள் கிடையாது. உன் குடும்பமே சரியான பேர குடும்பமா இருக்கும் போல இருக்கு. என்னமா என் வீட்டு பையனுக்கு எந்த கெட்ட பழக்கம் இல்ல அப்படி இப்படின்னு சொன்னாவா? நீ நேத்து குடிச்சிட்டு வந்து ஆட்டம் போட்டுட்டு கிடக்க, இன்னைக்கு என்னன்னா பார்க்கும்போது தெரியுது எல்லாரும் போய் தெரியுதுன்னு கல்யாணம் பண்ணுவா. அந்த லிஸ்ட்ல நீ என்ன அப்படிதானே?
இந்த பாரு மறிக்குழந்து, எனக்கு குடிக்கிற பழக்கம் கிடையாது. நான் உண்மையை தான் சொன்னேன். நான் இன்னைக்கு குடிச்சு சொன்ன காரணம் அதுக்கு நீதான். நேத்து நீ என்னை போட்டு அடிச்ச அடியில என் உடம்பெல்லாம் வலிக்கிற வழியில நான் போற வழியில இருந்துச்சு ஒரு கடையில, அதே கைசுல இருந்து பாய் குடிச்சிட்டு வந்தேன். இங்க பாரு, நமக்குள்ள நடந்த விஷயம் நமக்குள்ள மட்டும் தான் இருக்கும். தயவு செஞ்சு அந்த ரூமை விட்டு வெளியே வந்து இந்த மாதிரி கத்திக்கிட்டு கிடக்காது. என் பெரிய பக்கம் பெரியமாக்கு தெரிஞ்சா அவங்க ரொம்ப கஷ்டப்படுவாவோ. நீ என்ன வேணாலும் பேச, அடி திட்டு, ஆனா அந்த நாலு செவத்துக்குள்ள மட்டும் தான் இருக்கணும். மத்தபடி அந்த செவத்தை தாண்டி இங்க வரக்கூடாது, புரிஞ்சுதா?
ஏன்னா நீ எனக்கு ஆர்டர் போடுற, ரொம்ப அதிகாரமா பேசுற மாதிரி இருக்கு.
ஏமா தாய், என்ன அதிகாரமும் பேசல, உன்னைய அடக்கிறவனும் நான் இல்ல பாத்துக்க. உனக்கு பிடிச்சிருக்கோ பிடிக்கலையோ, ஆனா நீ புகுந்த வீடுன்னு சொல்லி எங்க வீட்டுக்கு வந்தாச்சுல்ல, என் பொண்டாட்டின்னு பேர்ல இங்க தானே கிடக்க, அதனாலதான் சொல்லுறேன். இந்த பாரு, உன் வீட்டுக்கும் தெரிஞ்சாலும் கஷ்டப்படுவோம், என் வீட்டுக்கு தெரிஞ்சாலும் கஷ்டப்படுவோம். அதுக்காக தான் சொல்றேன், யார்ட்டையும் எதுவும் தெரியாம பாத்துக்கிடுவோம். யோத்தபடி உனக்கு எவ்வளவு கோவம் வந்தாலும் என்னை திட்டு, ஆனா ரூமுக்குள்ள கொண்டு போய் திட்டு அப்படி தான் சொல்லுவேன். மறு வீட்டுக்கு அழைச்சிட்டு போக உங்க அத்தை வராவலாம். இப்பதான் எங்க பெருமை சொன்னாவோ, சீக்கிரமா உடனே ரெடியாக சொல்லியிருக்காவோ.
ஓஹோ, மாமியார் வீடுன்ற பேர்ல நல்லா வக்கனி உட்காந்து கறி மீன் ஆக்கி திங்கணும், அதுதான் உன் எண்ணம்.
எங்க வீட்டுல நாங்க பார்க்காத கறியும் மீனுமா உங்க அத்தை தான் வந்து கூப்பிட்டு போறாவோ. இதெல்லாம் ஒரு சாங்கிய சம்பிரதாயம் அமிழ்தான். அவங்க மனசை கஷ்டப்படுத்த கூடாதான் நான் வரேனே, மத்தபடி வேற ஒண்ணும் கிடையாது. போய் ரெடி ஆகும்.